பூதப்பாண்டி அருகே நல்லப்பாம்பு கடித்து மூதாட்டி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகே உள்ள ரெத்தினபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ஏசுதாசன். இவருடைய மனைவி மணில், வயது எழுபத்திரண்டு. இவர் நேற்று முன்தினம் மதியம் வீட்டில் சமையலுக்கு தேவையான தேங்காய் எடுப்பதற்காக பக்கத்து அறைக்கு சென்றுள்ளார். அவர் அங்கு கிடந்த தேங்காய் குவியலுக்குள் கையை விட்டு தேங்காய் ஒன்றை எடுத்துள்ளார். அப்போது அவரது கையை ஏதோ ஒன்று கடித்துள்ளது. இதனால் அவர் அலறினார். உடனே மூதாட்டி தேங்காயிற்கிடையில் பார்த்தபோது அங்கு எலி ஒன்று ஓடியுள்ளது. இதனால் எலிதான் கையை கடித்துள்ளது என நினைத்த மூதாட்டி அதை பெரிதாக எடுத்துக் கொள்ளவில்லை. ஆனால் நேரம் செல்ல செல்ல மூதாட்டிக்கு மயக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பயந்து போன மூதாட்டி அக்கம் பக்கத்தினரிடம் நடந்த விவரத்தை கூறியுள்ளார். உடனே அவர்கள் மூதாட்டியின் வீட்டிற்கு வந்து தேங்காய் குவியலை விலக்கி பார்த்தனர். அப்போது அங்கு ஒரு எலியும் நல்லப்பாம்பும் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இதையடுத்து நல்லப்பாம்புதான் மூதாட்டியை கடித்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் அவரை உடனடியாக பூதப்பாண்டி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு மூதாட்டி திடீரென மயங்கி கீழே விழுந்தார். உடனே அவரை டாக்டர்கள் பரிசோதனை செய்து பார்த்துவிட்டு மூதாட்டியை நல்லப்பாம்பு கடித்துள்ளதாக கூறினர். இதையடுத்து அவருக்கு முதலுதவி அளித்துவிட்டு ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாய் கொண்டு சென்றனர். ஆனால் செல்லும் வழியிலேயே அவர் பரிதாபமாக இறந்தார். தொடர்ந்து இதுகுறித்து பூதப்பாண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.